கண்மணி சேர்ந்து வெண்ணிலாவை ஜெயிலுக்கு அனுப்பணும் அப்படின்னு யாரெல்லாம் நினைக்கிறீங்களோ இந்த வீடியோக்கு ஒரு லைக் போட்டுருங்க. கண்மணியோட அம்மா வீடை காலி பண்ணிட்டு நடந்து போயிட்டு இருக்காங்க. உடனே கண்மணியோட சித்தி கண்மணி கிட்ட ஒரு வார்த்தை சொல்லிடலாம்க்கா அப்படிங்கிறாங்க. வேண்டாண்டி, அவ கிட்ட சொன்னா அவ அவ மாப்பிள்ளை கிட்ட சொல்லுவா. அப்புறம் மாப்பிள்ளை நீங்க வீடு தேடுற வரைக்கும் எங்க வீட்டில் இருங்கன்னு சொல்லிட்டு நம்மள அங்க கூட்டு போவாரு. தேவையில்லாம அந்த அம்மா வேற நம்ம கிட்ட பிரச்சனை பண்ணுவாங்க. எதுக்கு இதெல்லாம், வேண்டாண்டி சொல்ல வேண்டாம், வீடு பார்த்துட்டு அதுக்கடுத்து கண்மணி கிட்ட சொல்லிக்கலாம் அப்படின்னு கண்மணி அம்மா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அன்பும் கண்மணி விரதம்லாம் முடிஞ்சதுனால அன்பும் கண்மணியும் தன்னுடைய வாழ்க்கையை ஆரம்பிக்க போறாங்க. இங்க கண்மணியோட அம்மா அந்த வெயில்ல நடந்து வந்ததுனால கரகத்துல மயக்கம் போட்டு விழுந்துறாங்க. உடனே கண்மணியோட சித்தி என்ன பண்ணன்னு தெரியாம கண்மணிக்கு தான் கால் பண்றாங்க. இங்க இதெல்லாம் பார்த்துட்டு வெண்ணிலா சிரிச்சுக்கிட்டு இருக்கிறா. கண்மணிக்கு கால் பண்ணும்போது இங்க கண்மணி இங்க அன்போட சேர்ந்துருக்காங்க. கண்மணி யாரோ கால் பண்றாங்கங்க, எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இந்த நேரத்துல யார் கால் பண்ண போறா அப்படின்னு சொல்லிட்டு அன்பு சொல்லிக்கிட்டு இருக்காங்க. யாராவது கால் பண்ண போறாங்க எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்மணி பார்த்தா கண்மணி அம்மா நம்பர்லேருந்து கால் வருது. உடனே அந்த ஃபோனை அட்டன் பண்றாங்க. உடனே கண்மணி சித்தி இருந்துக்கிட்டு, கண்மணி அம்மா திடீர்னு மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்க, நான் ஹாஸ்பிட்டல் கூட்டு போறேன், நீ உடனே ஹாஸ்பிட்டலுக்கு வந்துரு அப்படின்னு சொல்றாங்க. அம்மாவுக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்ல அவங்களுக்கு உடம்பு சரியில்லாதனால அப்படி ஆயிடுச்சு, சீக்கிரமா வா, எதுவாக இருந்தாலும் வந்து பேசிக்கலாம் அப்படின்ட்டு கண்மணி சித்தி ஃபோன் வச்சிடுறாங்க. உடனே இங்க கண்மணி அம்மா ஏதோ மயக்கம் போட்டு விழுந்துட்டாங்களாங்க, நம்ம இப்போவே போகணும் அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க. சரி சரி போகலாம் வா அப்படின்னு அன்பும் கண்மணியும் கிளம்பி கண்மணியோட அம்மாவை பார்க்கறதுக்காக போறாங்க. இங்க இதெல்லாம் பார்த்துட்டு வெண்ணிலா சிரிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த கண்மணியோட அம்மா ஒரேடியா போய் சேர்ந்துடணும், அப்பதான் கண்மணி அதை நினைச்சு வருத்தப்படுவா, நமக்கு அது சந்தோஷமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இங்க வெண்ணிலா கிரிமினலா யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த சீரியல் எப்படி இருந்தா நல்லா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.